சுக்கிர பயிற்சி, அது குறிப்பாக இந்த சிம்ம ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? சுக்கிர பயிற்சி என்ன சார் இப்படி பண்ண போகுது? எங்க உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, அது கூட மொத்தம் அஞ்சு கிரகம், குறிப்பாக நாலு கிரகங்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் போய் சேரும் அஞ்சு கிரக இணைவுகள் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல நடக்க போகுது. ஆறாம் இடம் தான் ருண ரோக சத்ரு. அப்போ அதான் ஜெயிப்போமா மாற்றுவோமா? முதல்ல சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு கோல்டன் டைம் வந்திருக்கு அப்படின்னு தெளிவாகவே சொல்ல போகிறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த ராசிக்கு. குறிப்பாக சார் அஷ்டமச்சனி இருக்கே சார், அஷ்டமச்சனி காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் போங்க. அந்த அம்சத்தில் ஒரு யோகங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி அவர் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில், உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திலிருந்து வலுவாக பார்க்கிறார். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஒரு சிலது. சார் ஜாபை பற்றி சொன்னேன். ஜோ ஜாபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லவங்க யார் கெட்டவங்க யார் இப்போ தெரியுங்க. உங்களுக்கு இத்தனை நாள் யார் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, மறைமுகமாக டீல் பண்ணது யாருன்னு தெரியும். அப்போ வேலை செய்யும் இடத்துல தொந்தரவு கொடுத்தவர்கள் தெரியும். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், நீங்கள் தான் ஃபுல் வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். அது மாற்று கருத்து இல்லை. இரவு நேரம் பகல் நேரம் கிடையாது. சொந்த பந்த உறவுகளுக்குள்ள இப்போ ஆறாம் இடம் நிறைய கிரகம் இல்லை, ப்ளஸ் இது மைனஸ் இப்போ சிம்மத்துக்கு வரும். சிம்மம் அப்படின்னாலே குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் தேவை. அது அந்த வார்த்தையும் இது அனுபவிக்க போகுது, மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தம் போற்றுவார் போட்டுட்டும் தூற்றுவார் தூற்றட்டும். உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் பொதுவாகவே இப்போ நல்ல நேரம் போயிட்டுருக்கு, தப்பு இல்லை. அடுத்து சார் இப்போ எட்டாம் இடத்துல சனி வலுத்துருச்சு. எட்டில் சனி வலுத்தால் உணவுப் பொருளை கட்டுப்பாடாக இருக்கணும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சுக்கிர பயிற்சி, அது குறிப்பாக இந்த சிம்ம ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? சுக்கிர பயிற்சி என்ன சார் இப்படி பண்ண போகுது? எங்க உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, அது கூட மொத்தம் அஞ்சு கிரகம், குறிப்பாக நாலு கிரகங்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் போய் சேரும் அஞ்சு கிரக இணைவுகள் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல நடக்க போகுது. ஆறாம் இடம் தான் ருண ரோக சத்ரு. அப்போ அதான் ஜெயிப்போமா மாற்றுவோமா? ருணம்னா வியாதி சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது. கடன் வியாதி இதெல்லாம் நமக்கு அதிகரிக்குமா, விட்டு வெளியே வர வாய்ப்பு உண்டா? அப்போ உலக அளவில் ஒரு மாற்றம் சொல்ல முடியாது. உங்களுக்கு நிறைய மாற்றம் காலகட்டம் இது, அதை பற்றி பேசுவோம். ரைட். முதல்ல சிம்மராசி அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ஒரு கோல்டன் டைம் வந்திருக்கு அப்படின்னு தெளிவாகவே சொல்ல போகிறேன். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்து விட்டன இந்த ராசிக்கு. குறிப்பாக சார் அஷ்டமச்சனி இருக்கே சார், அஷ்டமச்சனி காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ரிலீஃப் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். கெட்டவன் கிட்டிடிலும் கிட்டிடும் ராஜயோகம் போங்க. அந்த அம்சத்தில் ஒரு யோகங்க. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி அவர் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில், உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திலிருந்து வலுவாக பார்க்கிறார். உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஒரு சிலது இருக்குது. அந்த கிரக அமைப்புகள் அதாவது அதெல்லாமே ஆறாம் இடத்துல மறையுது. ஆறில் மறைந்தாலே என்ன ஆகும்னா ஏதோ ஒரு மாற்றம் நிச்சயமாக நடந்தாகணும். அப்போ நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு நடக்கிறது வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன ஏதுன்னு இப்போ முடிவுக்கு தெரிஞ்சிடும். கடன் சம்பந்தப்பட்டதிலிருந்து விடுபட வாய்ப்பு உண்டு. பொதுவாக கடன் இப்போ தான் வாங்க நினச்சாலும் வாங்க முடியும், விடுபட முடிஞ்சாலும் வாங்க முடியும், விடுபட முடியும். இது ரெண்டுமே நடக்கக்கூடியது. ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுவோம். இது ஃபஸ்ட்டு பார்ப்போம். சார் முதல்ல ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டதான் நடக்க போகுது. சார் இடம், வீடு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும். அஷ்டம சனி காலகட்டம் சொல்கிறாங்க, ஆனால் இப்போ தான் வீடு அமையுது, இப்போ தான் திடீர்னு வருது, இப்போ தான் லோன் போடுற மாதிரி வருது, பண்ணலாமா? பொதுவாக இது சந்திரன் ரீதியாக சொல்கிறோம். லக்னம் தசாபுத்தி அம்சத்தில் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு வாங்கிக்கங்க, இது கமிட்மெண்ட்டும்போம். ஆனால் என்ன, ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஒரு காரோ ஒரு அசட்டோ வாங்கினதுக்கப்புறம் அதில் ஃபுல் ஃபோக்கஸாக இருப்பீங்க, எக்ஸ்ட்ராவாக ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரி வரும். இது மாணவர்களுக்கு கோல்டன் டைம். மாணவர்களுக்கு எப்படி இந்த கோல்டன் டைம் அப்படின்னா, பாருங்க, படித்து முடித்தோடனே வேலை வேலை சம்மந்தப்பட்டது அதற்குண்டான அமைப்புகள் வருகிற காலகட்டம். நிறைய பேர் இன்சென்டிவ் கிடைக்கிறது. அப்போ எல்லா காலகட்டத்தும் ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். நம்ம ப்ளஸ் எடுத்துக்குவோம். இப்போ மாணவர்களுக்கு என்ன சொல்கிறேன், வெளிநாடு சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணலாம், இன்சென்டிவ் சம்மந்தப்பட்டது. சார் இப்போ தான் ஒரு இடத்துக்கு நான் போய் ஜாப்பு ட்ரை பண்ணுறேன், கிடைக்குமா? கேம்பஸ் இன்டர்வியூவில் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்போ ஆன்லைன் சம்மந்தப்பட்ட எந்த எக்ஸாம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். அப்போ மாணவர்களுக்கு கோல்டன் டைம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஜாபில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு ஜாபில் சேஞ்ச் வேணும்னு நினைப்பாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இங்கே புதன்லாம் வரும்பொழுது என்னென்னா ஜாபில் ஒரு மாற்றம் வந்துடும். நிரந்தர வாய்ப்பு, நிரந்தர வருமானத்துக்கு ஒரு வழி கிடச்சிரும். நிரந்தர வருமானம் எப்படிலாம் கிடைக்கும் தெரியுங்களா? ஒன்று ஒரு இடமா வாங்கி வாடகை வருமானம் மாதிரி ஆயிரும், இது நிரந்தர வருமானம். இல்லை குறிப்பிட்டதாக ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி போட்டு மாதம் மாதம் வர மாதிரி ஆக மொத்தம் ஒரு நிரந்தர வருமானத்துக்கு வாய்ப்புண்டு. நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு இப்பொழுது வேலை வேலை சம்மந்தப்பட்டது. பொதுவாக கவர்மெண்ட் எம்ப்ளாயில் இப்போ குயிக்காக இப்போ எக்ஸாமில் எழுதிக்கணும். அதுதான் கோச்சார் ரீதியாக இந்த கிரகங்கள் மாறும் பொழுது கவர்மெண்ட் போஸ்டிங் எப்போ போடுவாங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் இப்போ எதை எழுதினாலும் சக்ஸஸ் ஆகும். குறிப்பாக மருத்துவர், மருத்துவத்துறை மற்றும் மெடிக்கல் இதில் செவ்வாய் சனி சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக்கல் சிப்பு கண்டக்டர் இது சம்மந்தப்பட்டது எல்லாமே அற்புதமாக இருக்கும். இப்போ பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது யோகம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார் திருமணத்துக்கு எப்படி இருக்குது?
திருமணத்துக்கு வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். என்னங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும், நீங்கள் தை பிறந்து போயிட்டுருக்கு, வெயிட் பண்ண சொல்கிறீங்க. சார், சூட்சமாக விஷயம் சொல்லிடுறேன். எல்லா கிரகம் மறைஞ்சிருக்கு. இப்போ பொருளாதார ரீதியாக முக்கியமாக முக்கியத்துவம் கொடுக்கிறது. பொருளாதார ரீதியாக, கடன் ரீதியாக இருக்கின்ற பிரச்சனையை சால்வ் பண்ணுறது, தொந்தரவுகள் விளக்குறது, இது சுப செய்திகள் நடத்தக்கூடிய காலகட்டம் குறைவு. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையே சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் எங்கே போய் வரன்னு சொல்ல வருது, வரனே பார்க்கலாம். ஆனால் முடிவுக்கு வருமானா உறுதிட்டு சொல்ல முடியாது. லக்ன ரீதியாக தசாபுத்தியோ சப்போர்ட் பண்ணால் இதாக நடக்கலாம். இப்போ திருமணத்துக்கு பொறுமையாக இருங்கள். ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணி பண்ணலாம். கோச்சார சப்போர்ட் குறைவு. இப்போயே குழந்தைக்கு பிளான் பண்ணுறவங்க ட்ரீட்மெண்ட் வகையில் சக்ஸஸாக இருக்கும். ஏன்னா அஞ்சில் குரு பார்க்குது. ஆனால் ஆறாம் இடத்துல நிறைய கிரகம் ட்ரீட்மெண்ட், நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் லாபாதிபதி பதினொன்றாம் அதிபதிக்கு வெப்ப கிரகங்களோ மருத்துவ கிரகங்களோ சம்மந்தப்படும்போது நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, நல்ல மருந்து கிடைக்கும், இதெல்லாம் சொல்லலாம். அப்போ இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். மெடிக்கல் பற்றி இருக்குது, அதை பார்ப்போம். அப்போ திருமணத்தை தவிர குழந்தை பாக்கியத்துக்கு பிளான் பண்ணுறவங்க பண்ணலாம். சார், இப்போ வருமானத்தை அதிகரிக்க ஒரு வழி பிறக்கும். அந்த வருமானத்தை அதிக பிறக்க எப்படின்னா, ஒரு வேலை சம்மந்தப்பட்டு போயிட்டுருக்கேன், அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு ஜாப் சேஞ்சு, ஒரு லேர்ன் பண்ணுறது, இந்த மாதிரி வரும். ஆனால் வேலை பழு, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க, Modern Paths Exploring Vedic Astrology for Today. இது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடு மாதிரிங்க, அடிப்படை ஜோதிடத்திலிருந்து. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள், நட்சத்திரங்கள் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போய் தெளிவாக பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிக்கும் பொழுதே உங்களுக்கு தெளிவான ஜோதிடம்னா என்ன ஃபுல் கிளாரிட்டி வந்துடும். அதில் நிறைய பேர் ஃபோன் பண்ணி வேறு வாங்கினவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி வேறு அப்ரிஷியேட் பண்ணிங்க, ஈஸியாக புரியுது, டயக்ராமேட்டிக் சார்ட்டு, நட்சத்திரத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிதுன்னு சொல்லிடுங்க. இதே புக்கே பார்த்திங்கன்னா ராமானுஜம் இன்ஸ்டியூட்டில் அவங்களும் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஜோதிட ஆசி பேராசிரியர் சின்னாளபட்டி தங்கவேல் ஐயாவும் இந்த புக்கை அவங்க ஸ்டூடெண்ட்டுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். எவ்வளோ சார், இப்போ நான் ஜாபை பற்றி சொன்னேன். ஜோ ஜாபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லவங்க யார், கெட்டவங்க யார் இப்போ தெரியுங்க. உங்களுக்கு இத்தனை நாள் யார் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க, மறைமுகமாக டீல் பண்ணது யாருன்னு தெரியும். அப்போ வேலை செய்யும் இடத்துல தொந்தரவு கொடுத்தவர்கள் தெரியும். ஆனால் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், நீங்கள் தான் ஃபுல் வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். அது மாற்று கருத்து இல்லை. இரவு நேரம் பகல் நேரம் கிடையாது. சொந்த பந்த உறவுகளுக்குள்ள இப்போ ஆறாம் இடம் நிறைய கிரகம் இல்லை, ப்ளஸ் இது மைனஸ் எது தெரியுங்களா? சொந்த பந்தத்துக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் ஒரு இடம் வாங்கினாலோ இல்லை ஒரு சொத்து வாங்கினாலோ ஒரு வேலையை மாறுனாலோ ஒரு கருத்து வேறுபாடு வரும். நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாயி, குறிப்பாக சிம்மராசி இருக்கிறவங்களுக்கு இப்போ பென்ஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் அப்ரூவல் கொடுக்க போகிறேன்னு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களையும் பற்றி சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பாம்பாங்க. அது குறிப்பாக சிம்மத்துக்கு வரும். சிம்மம் அப்படின்னாலே குடும்பத்துக்கு ஒரு சிம்மம் தேவை. அது அந்த வார்த்தையும் இது அனுபவிக்க போகுது, மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தம் போற்றுவார் போட்டுட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் பொதுவாகவே இப்போ நல்ல நேரம் போயிட்டுருக்கு, தப்பு இல்லை. அடுத்து சார், இப்போ எட்டாம் இடத்துல சனி வலுத்துருச்சு. எட்டில் சனி வலுத்தால் உணவுப் பொருளை கட்டுப்பாடாக இருக்கணும். இந்த நேரத்தில் தான் குடல் வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வருகிற காலகட்டம். நிறைய பெண்கள், நிறைய இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுங்கிறாங்க, கன்சீவ் ஆகி மிஸ்கரேஜ், இது நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. அதை நான் ஜாதக ரீதியாக சொல்வேன், இந்த மாதிரி பாங்க, இந்த காலகட்டம்லாம் பிளான் பண்ணாதீங்க, கவனமாக இருங்க. அப்போ இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனம். சார் பிஸ்னஸை பற்றி பேசுவோம். சார் பிஸ்னஸில் உங்களுக்கு கோல்டன் டைம், பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணலாம், பிஸ்னஸை லோன் ப்ராசஸ் பண்ணி பண்ணலாம். இதில் பிஸ்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா கூட்டு என்ற வகை வரும். கூட்டு தனித்தே பண்ணலாம், கூட்டு என்ற வகை வருது. பொதுவாக உங்களுக்கு ராகு கேது இருப்பதால் அந்நிய முதலீடுகள், வெளியூர் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக வர வாய்ப்பு உண்டு. அதை பார்க்கலாம். பொதுவாக இப்போ ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், கையில் இருக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், கடன் அடைக்கணும், இதுதான் ஃபஸ்ட்டு டீல். இதை விட்டுட்டு அப்புறம் பார்க்குறேன் அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு இழுக்க வேண்டாம். பொதுவாகவே விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு இப்பொழுது நல்லது. பொதுவாக சிம்மராசி நிர்வாகம் ஒன்று, அதிகார பதவி இருக்கிற கிரகம், விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு திருப்பதி சென்று வந்தால் வாழ்வில் ஒரு திருப்பம் ஏற்படுகிற வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு நான் சொன்னது நரசிம்மர் வழிபாடு, குறிப்பாக லக்ஷ்மி நரசிம்மராக இருக்கலாம், நரசிம்மர் வழிபாடு தான் பண்ணலாம். குறிப்பாக உங்களுக்கு யாராவது இந்த பார்க்குறவங்க சிம்ம ராசி, அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் யாருக்காவது அவங்க குடும்ப நபர்கள் யாராவது கேன்சர் என்ற வியாதி இருந்தால் அதற்கு ஒரு பரிகாரமாக மணிகண்டேஸ்வரர் ஆலயம்னு ஒரு கோயில் சொல்லிகிட்ருக்கேன். அது அற்புதமாக இருக்குது. அந்த கோயில் போயிட்டு வந்து நிறைய பேர்த்துக்கு எனக்கு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. சார் நாங்கள் ஸ்டேஜ் டூ ஸ்டேஜ் த்ரீயில் போனோம், எங்களுக்கு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, மரணத்தை வென்று விட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மரணம் அப்போ இந்த கண்டத்தை தாண்டியிருக்காங்க. நிறைய பேர் அப்டேட் கொடுத்த நன்றி. அப்படி தான் தகவல் கொடுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.